வசனங்கள் கேட்க கிடையாத பஞ்சம். இது என்ன நடக்கும்னா, தேவனுடைய சத்தியத்தை பேசுகிற சபைகள் குறைவாக விடும். எப்படின்னா, தேவனுடைய சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிற சபைகள் குறைந்து விடும். ஏன்னா இதுதான் வசனம் கேட்க கிடையாத பஞ்சம். ஏன்னா என்ன நடக்கும்னா, கடைசி காலத்துல இந்த வசனத்தை நாம் கேட்க முடியாம போற ஒரு சூழ்நிலைக்குள்ள போயிட்டு இருக்கோம் பிரியமானவர்களே. ஆம், ஏன்னா ஆதியில இருந்த சபைகள் இப்பொழுது எப்படியா இருக்கு அப்படின்றதுதான் நாம தியானிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம் பிரியமான. நீங்களும் சரி நானும் சரி, நாம் எந்த சபைக்கு செல்லுகிறோம் என்பது ரொம்ப முக்கியம். ஏன் அது ரொம்ப முக்கியம்னா, சபையில வசனத்தை போதிக்கிற நேரம் மற்றும் வசனத்தை